தமிழக செய்திகள் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஒற்றுமை, முன்னேற்றம் ஆகியவற்றின் அடையாளமாக திகழும் தலைவர் ஆதி குருசாமி அவர்களின் 37ஆம் ஆண்டு திருமண நாளை மாவட்ட அலுவலகத்தில் சீரும் சிறப்பும் சேர்ந்து திகழும் சூழலில் கொண்டாடினோம்.
சங்கங்களின் பேரமைப்பு வடசென்னை கிழக்கு மாவட்ட ஆற்றல் மிக்க தலைவர் எங்களுடைய ஆதி குருசாமி அவர்களின் 37வது திருமண விழாவில் கலந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம், வாழ்த்துகிறோம்.
தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் P.ஆதிகுருசாமி அவர்களின் திருமண நாளை முன்னிட்டு மாவட்ட இணைச் செயலாளர் C.ஈஸ்வரபாலன் தலைமையில் மற்றும் மாவட்ட செயலாளர் H.ரியாசுதீன், மாவட்ட பொருளாளர் S.செல்வபாலாஜி முன்னிலையில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைமை அலுவலகத்தில் கேக் வெட்டி சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரமைப்பு நிர்வாகிகள் மற்றும் கிளை சங்க தலைவர்கள், நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தி சிறப்பித்தனர். அன்பும் மரியாதையும் இணைந்த இந்நிகழ்வில் உற்சாகமான வாழ்த்துக்கள், இனிய நினைவுகள், குடும்ப பாசத்தின் அழகு, பொறுப்பினை உயர்த்தும் நற்பெயர் அனைத்தும் ஒரே மேடையில் பொலிந்தன. தலைவரின் தன்னலம் பாராத பணி, சமூக நலத்திற்கான அர்ப்பணம், அனைவரையும் ஒன்றுபடுத்தும் நெகிழ்வான நடத்தை ஆகியவற்றை நினைவுபடுத்தும் வகையில் இந்த விழா மாவட்ட அலுவலகத்தில் ஒரு சிறப்பான தருணமாக பதிவு செய்யப்பட்டது. மேலும் சிறப்பு விருந்தினராக வடசென்னை வியாபாரி சங்க தலைவர் ராபர்ட் அவர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இப்படிக்கு செய்தியாளர் யாதவராஜ். செய்திகளை உடனுக்குடன் காண தமிழக செய்திகள் சேனலை காணுங்கள். நன்றி, வணக்கம்.